ஓம் சாய்ராம். பக்தர்கள் அனுபவங்கள் வரிசையில ஜிஜி நார்கே அவர்களை பத்தி நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அதோட தொடர்ச்சியை இப்ப நம்ம கேட்கலாம். பாபாவோட குரு அப்படிங்கிற தலைப்புல ஜிஜி நார்கே இங்க சொல்றாரு. பாபா தன்னுடைய குருவை பத்தி எதுவுமே பெருசா சொன்னது கிடையாது. ஒரே ஒரு தடவை நார்கே அவர்கள் காதுபடி பாபா வந்து மாஜே குரு பிராமன் ஹோயே அப்படின்னு மட்டும் சொல்லியிருக்காரு. அதாவது என்னுடைய குரு பிராமணன் அப்படின்னு சொன்னது மட்டும்தான் அவர் கேள்விப்பட்டிருக்காரு. பாபாவுக்கு வந்து ஒரு உண்மையான பிராமணன் மேல நல்ல ஒரு மரியாதை இருந்தது. பாபா எப்பவுமே சொல்லுவாரு, பிராமணர்கள் வந்து அவங்களோட வழிமுறைகள், அவங்களோட வாழ்க்கை முறைகளை அவங்களுக்கு வந்து புண்ணியத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லி பாபா சொல்லியிருக்காரு. இங்க வந்து சீடர் பக்தர் இவங்க ரெண்டு பேருக்கும் உள்ள ஒரு வேறுபாடை பத்தி ஜிஜி நார்கே அவர்கள் குறிப்பிடுறாரு. ஒரு சீடன் எடுத்துட்டா குருவுக்கு சீடனா இருக்கணும் அப்படின்னா அந்த குரு வந்து அந்த சீடனை அவ்வளவு அந்யோன்யமா வச்சு அவ்வளவு அவரை வந்து கூடவே இருந்து காப்பாத்திக்கிட்டே வரணும், கூடவே இருந்து கண்காணிச்சுக்கிட்டே வரணும். அந்த சீடரோட ஒவ்வொரு செயலும் வந்து அந்த குருவை பாதிக்கும். அவரோட செயல் எல்லாத்துக்குமே வந்து இவர் ரெஸ்பான்சிபிளா ஆயிடுவாரு. இதுதான் வந்து சீடரை பொறுத்த வரைக்கும் குருவுக்கு உள்ள ஒரு கடமையா இருக்கும். அதே அந்த சீடர் வந்து குரு என்ன சொல்றாரோ குருவோட வாக்க அப்படியே கேட்டு அதை செயல்முறைப்படுத்தணும். குருவோட ஆசைகளையும் அவருடைய நிலைப்பாடையும் வந்து பூர்த்தி பண்றது ஒண்ணுதான் வந்து சீடரோட வேலையா இருக்கும். பாபா வந்து நமக்கு சொல்லியிருக்காரு, என்னுடைய குரு முன்னாடி நான் நிக்கிறதுக்கே நடுங்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரியான ஒரு ரிலேஷன்ஷிப் தான் அந்த டிசைபிள் குரு அவங்களுக்கு நடுவுல இருக்கும். ஆனா ஒரு பக்தரை பொறுத்த வரைக்கும் பக்தரோட இன்ப துன்பங்களோ இல்ல அவங்களோட கர்மாக்களோ அவங்களோட எந்த செயலுமே வந்து குருவை வந்து பாதிக்காது. இப்ப வந்து பாபா வந்து ஷிரடியில ஒரு தடவை சொல்லியிருக்காராம், யாராவது என்னோட சீடனா இருக்கணும்னு நினைக்கிறீங்களா? என்னுடைய சீடனா இருந்து எனக்கு பரிபூரணமா எனக்கு வந்து திருப்தி அளிக்கக்கூடிய விதத்துல உங்களால எனக்கு சேவை செய்ய முடியுமா அப்படின்னு பாபா ஷிரடியில ஒரு தடவை கேட்டிருக்காராம். ஆனா அந்த மாதிரி தனக்கு தகுதி இருக்குன்னு யாருமே வந்து ஷிரடியில அப்போ நினைச்சதா தெரியல. ஆனா பாபாவுக்கு பக்தர்கள் பல கோடி இருந்திருக்காங்க. பக்தர்களை வந்து காக்குறது, அவங்களுக்கு கைட் பண்றது, அவங்கள வந்து இந்த நல்ல பாதையில அவங்கள வழி நடத்தி செல்றது, அவங்கள மோட்டிவேட் பண்றது, அவங்கள பத்திரமா வந்து இந்த ஸ்பிரிச்சுவல் அண்ட் டெம்போரல் லைஃப்ல அவங்களுக்கு எல்லா விதமான நன்மைகளையும் அளிக்கிறது, இது எல்லாத்தையுமே வந்து ஸ்ரீ சாய்பாபா அவர்கள் தன்னுடைய பக்தர்களுக்கு செஞ்சுட்டு வந்திருக்காரு.
அப்போ நம்ம அவரோட பக்தரா இருக்கணும்னா நம்ம எப்படிப்பட்டவங்களா இருக்கணும் அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம வந்து தூய்மையானவங்களா இருக்கணும், நல்ல நடத்தை கொண்டவங்களா இருக்கணும், நல்ல குணங்கள் இருக்கணும், கற்புள்ளவர்களா இருக்கணும். இந்த மாதிரியானது தான் பேசிக் ஒரு வந்து டிவோட்டியா இருக்கிறதுக்கு. இப்படி உள்ளவர்கள் அவங்களோட மனசார அவங்க வந்து பாபாவோட பாதத்துல தன்னை அர்ப்பணி அர்ப்பணிச்சிட்டுறாங்கன்னா அந்த அர்ப்பணிப்பு ஒன்னே போதும், பாபா வந்து அவங்கள நல்ல முறையில வழி நடத்துவாரு. அவர் வந்து ஓரலா வந்து ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கணும், இந்த உபதேசங்கள் கொடுக்கணும் அப்படிங்கிறது அவசியம் இல்லை. பாபா யாருக்குமே அந்த மாதிரி உபதேசங்கள் கொடுத்ததில்லை. ஏன்னா பாபாவோட ட்ரெடிஷன் பார்த்தீங்கன்னா அவர் வந்து அந்த ஓரல் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குற பாத் கிடையாது பாபாவோட பாத். பாபா வந்து நிறைய உவமை கதைகள்லாம், பேரபிள்ஸ் எல்லாம் சொல்லியிருக்காரு. இந்த கதைகள் மூலமா வந்து நமக்கு நிறைய பாடத்தை புகட்டி இருக்காரு. ஆனா இந்த பாடமும் ஓரல் இன்ஸ்ட்ரக்ஷனும் ரெண்டும் ஒண்ணு கிடையாது, அது வந்து தனி. இதில் இந்த மாதிரி கதைகள்ல மூலமா நமக்கு வந்து அவர் சொல்ற சில லெசன்ஸ், நமக்கு வந்து புகட்டுற சில பாடங்கள் எல்லாம் வந்து ஓரல் இன்ஸ்ட்ரக்ஷனா ஆகாது. பாபா அப்ப எப்படி நம்மளை வந்து வழி நடத்துவார் அப்படின்னு சொன்னா, பாபா வந்து நமக்குள்ள ஊடுருவி அவரோட சக்தியை நமக்குள்ள செலுத்தி நமக்குள்ள அந்த நல்ல மாற்றங்களை நமக்கு வந்து ஏற்படுத்தி கொடுப்பாரு. இதுதான் வந்து பாபாவோட வழிமுறை அப்படின்னு சொல்லி ஜிஜி நார்கே அவர்கள் சொல்றாரு. பாபா எப்பவுமே வந்து தன்கிட்ட வர டிவோட்டிஸ் கிட்ட என்ன சொல்லுவார்னா, நீ என்னோட இரு, அமைதியா இரு, நான் எல்லாத்தையும் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாரு. ஆனா பாபா இப்படி சொல்லும் பொழுது அதை ஏற்கிற மனப்பக்குவம் அந்த பக்தனுக்கு எப்போ வரும்னா, அந்த பக்தனுக்கு பாபா மேல முழு நம்பிக்கை இருக்கும் பொழுதுதான் வரும். முதல் ஒரு கிரைட்டீரியா, ஒரு பக்தனுக்கு முதல் முதல் ஒரு அடிப்படையா தேவை என்னன்னா நம்பிக்கை. இந்த நம்பிக்கை வந்து அந்த கடவுள்கிட்ட எப்படி வரும் அப்படின்னா, அவரோடையே அவரோட சாநித்தியத்திலேயே இருக்கும் பொழுது அந்த நம்பிக்கை வந்து நமக்கு ஆட்டோமேட்டிக்கா வந்துரும் அப்படின்னு சொல்றாரு நார்கே. இந்த நம்பிக்கையை நமக்கு வரவழைக்கிறதுக்காக பாபா வந்து நமக்கு நிறைய எக்ஸ்பீரியன்சஸை கொடுப்பாரு. அப்படிதான் டிவோட்டிஸ் நிறைய பேருக்கு பலவிதமான எக்ஸ்பீரியன்சஸ் அவர் கொடுத்திருக்காரு. அது மட்டும் இல்லாம அவங்களோட அந்தர்யாமியா இருந்து அவங்க ஆழ் மனசுல அவங்க என்ன நினைக்கிறாங்கன்றதையும் பாபா வந்து சொல்லுவார் அவங்களுக்கு. அது இல்லாம அவங்களோட வாழ்க்கையில எப்பவோ நடந்த சம்பவங்களை குறிப்பிடுவாரு. இந்த மாதிரி பல்வேறு விதமா அவரோட செயல்பாடுகள் இருக்கும். இன் அவரோட மெத்தட் எது யாருக்கு சரியோ அதுபடிதான் அவர் வந்து அப்ளை பண்ணுவாரு. ஸோ இப்படிதான் நமக்கு வந்து பாபா மேல அந்த நம்பிக்கை வந்து ஊட்டப்படும்.
ஸோ இது இந்த நம்பிக்கை ஒரு தடவை நமக்கு வந்துருச்சுன்னா நம்ம வந்து அவரோட அருளை பெறுகிற பாத்திரமா நம்ம வந்து மாறிடுவோம். அந்த அருள் நமக்கு அப்பதான் நமக்குள்ள இருக்க அந்த ஆன்மாக்குள்ள அந்த அருள் வந்து மழையா அப்படியே நமக்கு பொழிஞ்சு அது வந்து நம்மளை வந்து வழி நடத்தும். அதுக்கு நம்மளை தயார்படுத்திக்கணும். இப்ப வந்து நான் ஆன்மீகத்துல முன்னேறி இருக்கேனா, நான் வந்து இந்த மாதிரி ஆகணும், என்னுடைய வாழ்நாளோட லட்சியம் இது அது, இப்படியெல்லாம் வந்து சில பேர் பேசுறாங்க. ஆனா வந்து அதெல்லாம் என்னன்னு கூட அவங்களுக்கு தெரியுமா தெரியாதான்னு தெரியல. ஏதோ சில புத்தகங்களை படிச்சு அதுல வர அறிவை வச்சு நம்ம வந்து என்னோட வாழ்க்கையோட லட்சியம் இது அப்படின்லாம் நம்ம வந்து நிர்ணயம் பண்ண முடியாது. ஏன்னா நம்ம வந்து நம்ம வாழ்க்கையை பரிபூர்ணமா நம்ம குரு கிட்ட அர்ப்பணிச்சிட்டோம்னா அந்த குரு கையில நம்மளோட வாழ்க்கை ரொம்ப பாதுகாப்பா இருக்கு அப்படிங்கிற நம்பிக்கை நமக்கு வந்துடும். அந்த குரு வந்து படிப்படியா நம்மளை வந்து எல்லா முன்னேற்றத்தையும் கொடுப்பாரு. அவருக்கு தான் தெரியும் எந்த நேரத்துல நமக்கு எந்த மாதிரியான முன்னேற்றத்தை கொடுக்க முடியும், நம்மளால எதை ஏற்க முடியும் அப்படிங்கிறது அந்த குருவுக்கு மட்டும்தான் தெரியும். சில நேரத்துல வந்து வைராகியம், விவேகம் இப்படின்ற வார்த்தைகள் எல்லாம் வந்து சில பேர் பேசுறத நம்ம கேட்கிறோம். இதோட உண்மையான அர்த்தம் அவங்களுக்கு தெரியுமா? இதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு தான் அவங்க பேசுறாங்களா? இதனால அவங்களுக்கு என்ன நன்மை வரும்னு அவங்களுக்கு தெரியுமா? இதெல்லாம் வந்து ஒண்ணுமே புரிதல் இல்லாம அந்த ஆழ்ந்த புரிதல் எப்ப நமக்கு வரும்னா, நமக்கு வந்து ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் வந்தாதான் நம்ம வந்து ஒரு விஷயத்த புரிஞ்சிக்க முடியும். வெறும் படிக்கிறதுனால மட்டும் நம்மளால முழுசா ஒரு விஷயத்த உள்வாங்கவே முடியாது. அதனால பாபா நமக்கு எது வேணுமோ அதை கண்டிப்பா புகட்டுவார் அப்படிங்கிற நம்பிக்கை நமக்கு வந்து இருக்கணும். அது இந்த மாதிரியான வார்த்தைகள் பேசுறதெல்லாம் அவங்க படிக்கிற புத்தகத்துல இருந்து அவங்களுக்கு கிடைக்கிற அறிவை வச்சு பேசலாம். பகவத்கீதையில இப்படி குறிப்பிட்டிருக்கு அப்படிங்கிறதுக்காக அவங்க பேசுறதெல்லாம் வந்து ஒரு கபட நாடகமே. எல்லாராலையும் அந்த மாதிரியான ஒரு வாழ்க்கையெல்லாம் வாழ முடியாது. அதனால குரு கிட்ட நம்மளை ஒப்படைச்சோம்னா அவர் நம்மளை வழிகாட்டுவாரு அப்படிங்கிறதுல நமக்கு நம்பிக்கை இருக்கணும். இதெல்லாம் பாபா வந்து எப்பவாவது சொல்ல சொன்னாரா இந்த மாதிரி அப்படின்னா, பாபாவா எப்பவும் இதெல்லாம் விளக்கினதில்லை. ஆனா அப்பப்ப பாபா வந்து தன்னுடைய பக்தர்கள் கிட்ட அவர் பேசுற சில வார்த்தைகளோ சில கதைகளோ சில உவமைகளோ இதை எல்லாத்தையும் ஒட்டு மொத்தமா சேகரிச்சு அதை வந்து நம்ம யோசிக்கும் போது இந்த விளக்கம் தான் நமக்கு வந்து கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஜிஜி நர்கே அவர்கள் குறிப்பிடுறாரு. பாபா வந்து சொல்லியிருக்காரு, ஒரு பன்றிலையும் நான் இருப்பேன், ஒரு நாயிலையும் இருக்கேன், ஒரு பூனையிலையும் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது எல்லா ஜீவராசிகளிலும் கடவுளை பார்ப்பது, எல்லா ஜீவராசிகளிலும் கடவுள் இருக்கிறார் அப்படிங்கிறத நம்ம வந்து வாய்மொழியா நம்ம வந்து சொல்றதுங்கிறது ரொம்ப சுலபம். ஆனா பாபா சொல்றாரு அப்படின்னா பாபாவால அந்த ஜீவராசிகள் எல்லாத்துக்குள்ளேயும் அவர் நிறைஞ்சு இருக்காரு. அவருக்கு தெரியும் அதுக்கு வந்து என்ன மாதிரியான ஒரு உணர்வுகள் இருக்கு. இப்ப அதை வந்து யாராவது துன்புறுத்தினா கூட அவரால் அதை வந்து தெரிஞ்சுக்க முடியும். ஏன்னா அவர் அதுக்குள்ள எல்லாத்துலயும் இருக்காருங்கிறதுனால. சோ இதெல்லாம் தான் வந்து நம்ம புரிஞ்சுக்கணும். பாபாவை பார்க்கும்போது அவரோட இயல்பு என்ன, அவரோட மகத்துவம் என்ன, இதெல்லாம் நம்ம புரிஞ்சுக்கணும். அவர் பேசுற ஒவ்வொரு வார்த்தையை வச்சுதான் நம்ம வந்து இதெல்லாம் புரிஞ்சுக்க முடியும் அப்படின்னு சொல்லி ஜிஜி நார்கே அவர்கள் இங்க குறிப்பிடுறாரு. ஜிஜி நார்கேவை பொறுத்த வரைக்கும் அவர் என்ன சொல்றாரு, ஒரு பக்தனா பாபா தான் கடவுள் அப்படிங்கிறதுல எனக்கு வந்து இம்மி அளவும் சந்தேகம் இல்லை. அதே நேரத்துல பாபா வந்து ஒரு உடம்புக்குள்ள இருக்கிற ஒரு பரமாத்மா, ஒரு பெரிய ஒரு சோல், டிவைன் சோல் அப்படிங்கிற நினைப்பும் எனக்கு இருக்கு. இது ரெண்டுமே வந்து என் மனசுல இருக்கும். ஆனா வந்து ஷிரடியில இருக்க என்னுடைய நண்பர்கள் யாருமே என்னுடைய கருத்துக்கு வந்து ஒத்துக்கொள்ள மாட்டாங்க. இதுக்கு வந்து ஒரு விஷயத்த அவர் நம்ம கிட்ட பகிர்ந்துக்கிறாரு. ஒரு தடவை வந்து துவாரகை துவாரகையில இருக்கிற அந்த ஐலாண்ட்ல வந்து ஆறு கோடி மக்கள் இருந்தாங்க கிருஷ்ணர் இருக்கும் பொழுது அப்படின்னு சொல்லிட்டு இவங்க நண்பர்கள் எல்லாரும் உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. அப்ப வந்து ஜிஜி நார்கே அவர்களால இதை ஒத்துக்கொள்ள முடியல. அவர் என்ன சொல்றாருன்னா, இந்தியா முழுவதுமே வந்து முப்பத்து மூன்று கோடி ஜனத்தொகை இருக்காங்க. அப்படி இருக்கும் பொழுதே நம்ம வந்து ஒருத்தர் காலை மிதிச்சுட்டு ஒருத்தர் நடக்கிற மாதிரி இருக்கு. அப்படி இருக்கிற சுச்சுவேஷன்ல எப்படி வந்து ஆறு கோடி மக்கள் வந்து ஒரு தீவுல இருக்க முடியும் அப்படிங்கிறது அவரோட கேள்வியா இருக்கு. இவரோட கேள்விக்கு வந்து பதில் சொல்றதுக்கு மத்தவங்களால முடியல. அதனால அவங்க எல்லாம் என்ன நினைக்கிறாங்கன்னா, சரி நம்ம வந்து ஸ்ரீ சாய்பாபா கிட்டேயே போயிட்டு இதை பத்தி கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் ஸ்ரீ சாய்பாபா கிட்ட போறாங்க. அப்போ மாதவராவ் தேஷ்பாண்டே தான் வந்து இந்த விஷயத்த பாபா கிட்ட பேச ஆரம்பிக்கிறாரு. அவர் கேக்குறாரு, பாபா இந்த புராணங்கள்லாம் உண்மையா அப்படின்னு கேக்குறாரு. ஸ்ரீ சாய்பாபா அவர்கள் ஆமா அப்படிங்கிறாரு. அப்புறம் மாதவராவ் தேஷ்பாண்டே அவர்கள் வந்து ராமர் கிருஷ்ணர் இவங்க எல்லாம் உண்மையா அப்படின்னு கேக்குறாரு. பாபா சொல்றாரு, ஆமா அவங்க எல்லாம் மகாத்மாக்கள், அவங்கெல்லாம் தெய்வங்கள், அவங்கெல்லாம் அவதாரங்கள், அவங்கெல்லாம் வந்து ஒரு கிரேட் சோல்ஸ் அப்படின்னு சொல்லி ஸ்ரீ சாய்பாபா அவர்கள் சொல்றாரு. அப்போ ஷியாமா அவர்கள் சொல்றாரு, பாபா இந்த நார்கே வந்து நீங்க கடவுளுங்கிறத ஒத்துக்க மாட்டேங்கிறாரு பாபா அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு ஸ்ரீ சாய்பாபா வந்து, ஆமா அவர் சொல்றது சரிதானே, நீங்கெல்லாம் ஏன் அப்படி பேசுறீங்க, நான் வந்து உங்களோட தந்தை, என்கிட்ட இருந்து நீங்க என்னெல்லாம் பெனிஃபிட் வேணுமோ, உங்களுக்கு எதெல்லாம் தேவை இருக்கோ எல்லாத்தையும் நீங்க என்கிட்ட இருந்து எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாபா சொல்றாரு. இந்த நிலைப்பாடை தான் ஆக்சுவலா இங்க வந்து ஜிஜி நார்கே குறிப்பிடுறாரு. அவர் சொல்றாரு, எனக்கு பாபா கடவுளுங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை, அவர் கடவுள் தான், ஆனா அவர் தன்னையே ஒரு வரைமுறைக்குள்ள வச்சுக்கிறாரு அப்படிங்கிறது தான் ஜிஜி நார்கே சொல்றாரு. அதாவது ஒரு பக்தன் ரொம்ப ஏழ்மையான நிலையில இருக்கான், ஆனா அவன் வந்து பாபா கடவுள் தான் நம்புறான். அப்ப அந்த பக்தர் வந்து பாபா கிட்ட போகும்போது பாபா வந்து இவர் நம்மள கடவுள் நினைக்கிறாரு, இதை நான் ப்ரூவ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக அவருக்கு அப்படியே செல்வத்தை எடுத்து கொட்டிட மாட்டாரு. ஏன்னா அவருக்கு தெரியும் அவர் வந்து என்ன ஃபங்க்ஷன் பெர்ஃபார்ம் பண்ணணும்னு வந்திருக்காரோ இந்த காஸ்மிக் ஆர்டர்ல அந்த செயல்கள் மட்டும்தான் அவர் செய்வாரு, அதை மீறி அவர் எதையுமே செய்ய மாட்டாரு அப்படிங்கிறது தான் ஜிஜி நார்கே அவர்கள் இங்க சொல்றாரு. எல்லாமே வந்து பாபா எப்பவுமே தான் கடவுள்னு அவர் எப்பவுமே டிக்ளேர் பண்ண மாட்டாரு. மத்தவங்க தன்னை கடவுள்னு நினைக்கிறதுனால தன்னோட பக்தர்களோட மனசுல எல்லாம் தான் கடவுளா இருந்தாலும் நான் கடவுளுங்கிறதுனால நான் என்ன வேணா செய்யலாம் அப்படின்ற எண்ணம் பாபாவுக்கு எப்பவுமே இருந்ததில்லை. அந்த மாதிரி அவரோட செயல்கள் எதுவுமே இருந்ததில்லை அப்படின்னு சொல்லி ஜிஜி நார்கே சொல்றாரு. பாபா வந்து தன்னுடைய உடை அணியிற ஒரு விதமா இருக்கட்டும், இல்ல பெண்கள் கிட்ட பழகுற விதமா இருக்கட்டும், எல்லாமே வந்து ஒரு வரம்புக்குள்ளதான் வந்து பாபா வந்து செஞ்சாரு அப்படிங்கிறத நம்ம வந்து நினைவு கொள்ளணும் அப்படின்னு சொல்லி ஜிஜி நார்கே அவர்கள் சொல்றாரு. இதோட தொடர்ச்சியை நாம அடுத்த எபிசோட்ல பார்க்கலாம். ஓ சாய்ராம்.